உதயநிதி, இன்பநிதி.
இன்ப நீதி பையனும் வருவாரு தலைவரே. நீ இப்படி தொண்டர்கள் இருந்தா மதுரைக்காக போராட்டத்துக்கு போயிட்டு வர்றாரு அவரு. மதுரைக்கு அவங்க எவ்வளவு நாடகம் ஆடுறாங்கன்னு தெரியல. எங்கப்பா புதிய தலைமுறை
புதிய வந்துருச்சா? என்னாச்சு?
எங்கன வர்றாரு?
ராமசாமி பக்கத்துல இருந்து அப்பதான் சொல்லிருக்காங்க.
உங்களுக்கு எப்படி தெரியும்?
அது சரி, விடுங்க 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 விடுங்க, இன்னும் விடுங்க இன்னும் விடுங்க.
அப்ப டிலே ஆயிடக்கூடாதுல்ல. நீங்க அந்த மேட்ரை ஏற்றி அப்புறம் நம்ம தான் போடுறோன்னா இதாகும்ல. உடன்பிறப்பே உங்களை வைய போறோம்,
நல்லா வைங்க, அடிங்க,
அடிக்கலாம் மாட்டோம், உண்மையை சொல்ல போறோம். நீ நல்லா சாப்பிடுங்க எல்லாருக்கும். டீ எப்பா டீ சாப்பிட்றீங்களா எல்லாருக்கும்? எங்கன வராருன்னு கேளுங்கப்பா. வராரா வரலையாப்பா? நம்ம ஆரம்பிச்சல என்ன ஜெகன்?
ராமசாமி என்னாச்சு? இங்க ஆர்ப்பாட்டத்தை பக்கத்துல காட்டுங்க.
நம்ம
உங்களுக்கு ரசிகர்கள் பார்க்க இங்க கூடி அவங்க செத்தாங்க.
எங்க
அதே அப்பா
இன்னைக்கு ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம் அப்படின்னு சொல்லிட்டு மூணு ரெவன்யூ மாவட்டங்களும் சேர்ந்து ஒரு ரெண்டாயிரம் பேர் திமுகவுடைய உடன்பிறப்புகள் கலந்துக்கிட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்காங்க. இந்த ஆர்ப்பாட்டம் நடத்துறதை பற்றி எங்களுக்கு எந்த வித ஆட்சேபனையும் இல்லை. ஆனால் மதுரையை மையமாக வைத்து திமுக ஆர்ப்பாட்டம் பண்ற அளவுக்கு திமுகவுக்கு என்ன மதுரை மீது கரிசனமா? இந்த கரிசனமே என்னன்னா, மதுரை வர ரெண்டாயிரத்தி பதினாறுல மதுரை மக்களை ஏமாற்றுவதற்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வர்ற தேர்தலில் திமுக வாக்கு வாங்கணும், மதுரை மக்களுடைய வாக்காளருடைய வாக்கை பெற வேண்டும் என்பதற்காக மதுரை மக்களை மீண்டும் ஏமாற்ற எப்படி விடியல் தருவோம்னு சொல்லி இருட்டை தந்திருக்க திமுக அரசு இந்த நாலரை ஆண்டு காலத்தில் மதுரை மண்ணுக்குன்னு மதுரை மக்களுக்குன்று எந்த விதமான எந்த விதமான திட்டங்களையும் குறிப்பிட்ட திட்டங்கள் தரல.
ரெண்டாயிரத்தி இருபத்தி
ரெண்டு பால வேலையை அவங்க சொல்லுவாங்க. ரெண்டு மாநகரை பொறுத்தளவுக்கு நான் சொல்றேங்க, மாநகராட்சியை பொறுத்து ரெண்டு பாலங்களும் அண்ணா திமுக ஆட்சியிலே டிபிஆர் தயார் பண்ணப்பட்டு நிதி ஒதுக்கப்பட்டு, இன்னும் சொன்னால் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுலேயே எங்கள் அம்மாவால் அறிவிக்கப்பட்டு அன்னைக்கு நூற்றி இருபது கோடி ரூபாய். அப்புறம் படிப்படியாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆண்டும் நிதி கூடுதலாக ஒதுக்கப்பட்டு கடைசியில் கோர்ட்டுக்கு அது இதுன்னு போனதுனால இந்த ஏற்கனவே இடம் எடுக்க வேண்டிய இடம் ஆர்ஜிதம் பண்ண வேண்டிய இடங்கள்லாம் அதிமுக ஆட்சியில் குறிப்பிட்ட இடங்கள்லாம் எடுக்க எடுக்கப்பட்டு விட்டது. அவங்களுக்கெல்லாம் முறையாக பணம் ஒதுக்கப்பட்டது. ஆனால் திமுக அரசு அந்த வழக்கு முடியும் போது பழம் நழுவி முழுக போகும்போது அதில் கை பிடிச்ச மாதிரி அந்த வழக்கு முடிகிற நேரத்தில் திமுக அரசு வந்துடுச்சு. இல்லைன்னா நாங்களே பூமி பூஜை போட்டிருப்போம். ஏன்னா மதுரையினுடைய அழகை மேம்படுத்துவதும் மதுரை மக்களுக்கு உண்மையான நல்லதை செய்வதும் அதிமுக அரசு தான். புரட்சி தலைவர், புரட்சி தலைவர் அம்மா, புரட்சி தமிழர் எடப்பாடியார் மூன்று பேரும் சேர்ந்து தான் இதை செய்திருக்கிறார்கள். புரட்சி தமிழர் எடப்பாடியார் மட்டும் எட்டாயிரம் கோடிக்கு மேல ரூபாய் கொடுத்து திட்டப்பணிகள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. பல பணிகள் இன்னும் இவங்க நிறைவேற்றாம இருக்காங்க. இப்ப பாருங்க, கூட்டு குடிநீர் திட்டம் இன்னும் கூட முல்லை பெரியார் கூட்டு குடிநீர் திட்டம் இது இருபத்தி நாலு மணி நேரமும் வர வேண்டியது. எப்ப அது இருபத்தி நாலு மணி நேரம் மதுரை மக்களுக்கு தங்கு தடையின்றி சுத்தமான தண்ணி அப்படியே வந்துடும். முல்லை பெரியார் அணையிலிருந்து நூத்தி இருபத்தஞ்சு எம்எல்டி தண்ணீர் வருகிறது. இது மக்களுக்கு போதுமானது. இப்ப மட்டும் இல்ல, இது போக வைகை கூட்டு குடிநீர் திட்டத்திலிருந்து அறுபது எம்எல்டி வருகிறது, நூத்தி எண்பத்தஞ்சு எம்எல்டி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காவிரி கூட்டு குடிநீர் திட்டத்திலிருந்து இருபது எம்எல்டி வருகிறது. ஆக மதுரை மக்களுக்கு சர்ப்ளஸாக எந்த வாட்டரும் பயன்படுத்த வேண்டியதில்லை. தூய்மையான தண்ணீரையே மதுரையில் வாழ்கிற மக்கள் இன்னும் இருபத்தஞ்சு முப்பது ஆண்டுகளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாத அளவுக்கு இந்த திட்டத்தை கொண்டு வந்து நடைமுறைப்படுத்தியது புரட்சி தமிழர் எடப்பாடியார். அவரே தொடங்கி வைத்தார். அந்த தொடக்க விழா மதுரையிலே நடந்தது. அதே மாதிரி மாவட்ட ஆட்சியாளர் அலுவலகம் உங்களுக்கு தெரியும், நிறையாத மாரியம்மன் தெப்ப குளத்தை நான் எங்கள் ஆட்சி காலம் முடியும் வரை நாங்கள் நிரப்பி நாற்பது ஆண்டு காலம் நிறையாத நிரப்பி காமிச்சோம். தடுப்பணை கட்டினோம். இந்த பார்த்தீங்கன்னா இப்போ மாடக்குளங்கம்மா இத்தனையும் நாங்கள் செஞ்சுருக்கோம். சாலை வசதி, வானளாவிய கட்டடங்கள், மதுரையை அழகுபடுத்துவது, த திருமலை நாயக்கர் மதுரையை உருவாக்கிய திருமலை நாயக்கர் மகாலை புதுப்பிக்கின்ற வகையில் ரெண்டு கோடிக்கு உலகத்தரம் வாய்ந்த சாலை அமைத்தது, புதுமண்டபம் அமைத்த புதுமண்டபத்தை புதுப்பித்தது, புராதன சின்னங்கள் மாறாத அளவுக்கு மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலை தூய்மையான கோயிலாக இரண்டு ஆண்டு காலம் அகில இந்திய அளவில் ஆயிரக்கணக்கான திருக்கோயிலில் மதுரை திருக்கோயில் தான் சிறப்பான திருக்கோயில் என்று விருது பெற்றது. அதே மாதிரி மதுரை மாநகராட்சி பசுமை விருதை பெற்றது. ஆனால் இவங்க ஆட்சியில் இன்னைக்கு குப்பை மாநகராக இருக்கு. இதையெல்லாம் விடுங்க. இப்ப மெட்ரோ திட்டத்துக்கு இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. எவ்வளோ பேர் சேர்ந்திருக்காங்க? மூவாயிரம் பேர். ஒரு ஆளுங்கட்சி அவங்க மனசு வச்சா எவ்வளவு நாளைக்கு உதயநிதி வருவார், எவ்வளோ பேரை காசு கொடுத்து கூட்டிகிட்டு வர போறாங்கன்னு தெரியல, எவ்வளோ பேர் வருவாங்கன்னு தெரியல. அதுக்கெல்லாம் நாங்கள் போகலை, எவ்வளோ பேரும் கூட்டிகிட்டு வாங்க. ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கு மூணு ரெவன்யூ மாவட்டம் சேர்ந்து வெறும் ரெண்டாயிரம் பேர், ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் அங்கே இது ஆர்ப்பாட்டம். இது ஏமாற்றம். இது புறநகர்ல இருந்து எல்லாம் வந்து ஆனால் எடுத்திருக்க வைத்திருக்க வாதம் தான் தப்பானது. மெட்ரோ ட்ரெயினை ஏதோ மதுரைக்கு வர வேண்டியதை மத்திய அரசு தடுத்துருச்சு, திமுக போராட்டம் பண்ணுது அப்படின்னு இன்னைக்கு நீங்க பத்திரிகையெல்லாம் நீங்க போடுவீங்க தலைப்பு. உண்மையே அது கிடையாது. இது திமுக நாடகம், மற்றொரு நாடகம் என்பதை நான் முழுமையாக உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த எனக்கு மத்திய அரசிலிருந்து அனுப்பப்பட்ட கடிதம் என்பது வழக்கமான நடைமுறை. இது ஒன்றும் புதியதாக அல்ல, அரசுக்கு தெரிவிக்கிறது இல்லை. வழக்கம் இந்த மாதிரி நீங்க அனுப்பியிருக்கீங்க, டிபிஆர் அனுப்பியிருக்கீங்க. இந்த டிபிஆர் அனுப்பப்பட்டதுல நிறைய குளறுபடிகள் இருக்கிறது. ரெண்டாயிரத்தி பதினேழு மெட்ரோ ரயில் திட்ட சட்டத்திட்டத்தின்படி பதினேழு லட்சம் மக்கள் இருக்கணும். நீங்க பதினஞ்சு லட்சம் மக்கள் இருக்கிறது தான் குறிப்பிட்டிருக்கீங்க. ஒரு வழி ஒரு ஃபர்ஸ்ட் ஃபேஸ் மட்டும் தான் கொடுத்துருக்கீங்க. இது சரியல்ல. எனவே இது மறுமுறை நீங்க அனுப்புங்கன்றாங்க. திமுக ஆட்சிக்கு வந்து நாலு வருஷம் ஆச்சுங்க. தலை நல்லா கேட்டுங்க, நீ நாலரை வருஷம் ஆச்சு. நாலு வருஷமா டிபிஆர் தயார் பண்றதுக்கு என்ன, நாலு நாலு வருஷமா டிபிஆர் தயார் பண்ணாம இப்ப போய் ரெண்டு வருஷத்துக்கு முன்பாக இப்பதான் இப்பதான் அந்த தகவலையே அனுப்பியிருக்காங்க. அதுவும் என்னன்னா ரெண்டாயிரத்தி பதினோராவது வருஷத்துல இருக்கிற வாக்காளர் பட்டியலில் அன்னைக்கு மத்திய அரசு எடுத்த அந்த அன்னைக்கு இருந்த வாக்காளர் எவ்வளவோ, மதுரை மாநகர மக்கள் எவ்வளவோ அதை குறிப்பிட்டிருக்கு இந்த தமிழக அரசு. எவ்வளவு ஏமாற்று வேலை இவங்க அனுப்புறது. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அனுப்பியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அனுப்பும்போது தற்போது மதுரை மக்களுடைய ஜனத்தொகை எவ்வளவு என்பதை குறிப்பிட்டிருக்கணும். ஏறத்தாழ இன்னைக்கு மத்திய அரசு கேட்ட அந்த தொகை மெட்ரோ ட்ரெயினுக்கு ஆன இருபது லட்சம் மக்கள் வாழ்ற பகுதி என்பது முழுமையாக மக்கள் வாழ்றாங்க. ஏன்னா இது வந்து மதுரை மாநகராட்சி இங்கே மட்டும் இல்லை, ஒத்தக்கடையிலிருந்து திருமங்கலம் வரைக்கும் போகிறது. இது வரைக்கும் இருக்கிற மக்களை அவங்க கணக்கெடுத்து கொடுத்து அனுப்பியிருக்கணும். டிபிஆரும் வந்து முறையற்ற அவர் முறையாக அனுப்பப்படாம இது வேணுன்றே ஒரு இதாக இந்த திட்டமும் வரக்கூடாது, காயும் விழுவக்கூடாது, கல் எரிஞ்சது மாதிரி இருக்கணும். சொல்லுவாங்க இல்லை, என்ன சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. கல் எரிஞ்ச மாதிரி இருக்கும், காயும் விழுவக்கூடாது, பா தோட்டக்காரனுக்கும் பாதிப்பு வரக்கூடாது, நம்ம கல்லை எரிஞ்ச மாதிரி இருக்கணும். ஆக கூட இவங்க என்னன்னா மதுரை மக்களை ஏமாற்ற, மதுரை கோயம்புத்தூர் மக்களையும் ஏமாற்ற. இது கோயம்புத்தூர் என்ன நடந்தது நான் முழுமையாக எனக்கு தெரியாது. மதுரையை பொறுத்தளவுக்கு இங்கே ஏமாற்றி இருக்கிறாங்க. இவங்க என்ன சொல்றாங்க, ஆக்ராவுக்கு கொடுத்துருக்காங்க, ஆக்ராவுக்கு கொடுத்துருக்காங்க. ஆக்ராவில் என்னைக்கு டிபிஆர் எப்போ தயார் பண்ணது? ரெண்டாயிரத்தி பதினாறுலேயே தயார் பண்ணது. இந்த திட்டமே எங்க அம்மா எங்க அம்மாவுடைய திட்டம் தான் இது. எங்க அம்மா அறிவித்த திட்டம்.
அறிவித்த திட்டம் தான் இன்னைக்கு இவங்க அறிவித்தாங்க. சரி, நடைமுறை யார் கொண்டு வந்தாலும் நம்ம மதுரை மக்களை பொறுத்தளவுக்கு நம்ம ஏற்றுக்கொள்வோம், நமக்கு மகிழ்ச்சி. மதுரைக்கு ஒரு வளர்ச்சி பணி கிடைக்குதுன்னா நமக்கு மகிழ்ச்சி. ஆனால் இவங்க என்னன்னா ரெண்டாயிரத்தி பதினாறில் ஆக்ராவில் ஒரு வரைவாக இதே மாதிரி டிபி நீங்கள் வாக்கா நீங்கள் அனுப்பியிருக்க டிபிஆர் வந்து சரியில்லை, எனவே இந்த ரெண்டாயிரத்தி பதினேழின் படி உங்களுடைய இது ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது அப்படின்னு சொன்ன பிறகு திரும்ப என்ன செய்யறாங்க, உண்மையிலே கிடைக்கணும்னு நினைச்சதுனால அந்த அரசு அந்த அரசு அங்கே இருக்கிற எம்பி அந்த மாதிரி நடவடிக்கை எடுத்ததுனால திரும்ப டிபிஆர் அனுப்பி அதை சரி செய்து அனுப்பி பெற்றிருக்காங்க. அது மாதிரி இந்த அரசாங்கம் செஞ்சிருக்கலாம்ல. உண்மையிலேயே மதுரைக்கு கிடைக்கணும்டா இன்னைக்கு என்ன நிலைமைன்றதை தெரிஞ்சிருக்கணும். தெரியாம வேணுண்டே மத்திய அரசு மீது பழியை போட்டு என்டிஏ கூட்டணிக்கு ஒரு கெட்ட பேரை உருவாக்கணும், திமுக ஏதோ தமிழக மக்கள் மீதும் மதுரை மக்கள் மீதும் அபரிதமான அன்பும் பாசம் வைத்திருப்ப போல நாடகம் ஆடுறாங்க. இங்க இருக்க ரெண்டு அமைச்சர் இருக்காங்க. ரெண்டு அமைச்சர் என்ன செய்யறாங்க, இருநூறு கோடி மக்களுடைய வரிப்பணம் மாநகராட்சியில் ஊழல் போனது, கொள்ளையடித்தது, கொள்ளையடிக்கப்பட்டிருக்கு. ஐந்து மண்டல தலைவர் ராஜினாமா பண்ணவன் நம்ம திமுக தலைவர் முதலமைச்சரே நடவடிக்கை எடுத்தார். ஒரு மேயர் நீக்கப்பட்டிருக்கார், அவர் கணவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். ரெண்டு நிலைக்குழு தலைவர் முக்கியமானவங்க, வரி விதிப்பு குழு, டவுன் பிளானிங் சேர்மன், ரெண்டு பேருமே தவறு செஞ்சிருக்காங்கன்னு சொல்லி நீக்கப்பட்டிருக்காங்க. அவங்க மீது காவல்துறை நடவடிக்கை எடுத்திருக்கு. இத்தனை நடவடிக்கை எடுத்தோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ரெண்டு மாசத்துக்கு மேல ஆயிடுச்சுங்க, நிர்வாகமே இல்லை. இது நாங்க தான் கொண்டு வந்து இந்த கொண்டு வந்ததே எங்க புரட்சி தமிழர் எடப்பாடியார் சொல்லி நாங்க வந்து ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்ணி பிறகுதான் இவங்கெல்லாம் கைது செய்யப்பட்டாங்க. பத்தொன்பது பேர் கைது செய்யப்பட்டாங்க. அதோட விட்டுட்டாங்க. அப்புறம் நாங்கள் உச்ச உயர் நீதிமன்றத்துக்கு போனோம். உயர் நீதிமன்றம் அதை உண்மையை வழக்க சாராம்சத்தை பார்த்து உண்மையிலே தவறு தான் நடந்திருக்கு அப்படின்னு அடிப்படையில் அதை விசாரித்து உடனடியாக ஒரு குழு அமைத்தாங்க. தென்மண்டல ஐஜி தலைமையில், எல்லாருக்குமே தெரியும், ஐஜி தலைமையில் குழு அமைக்கப்பட்டு அதை விசாரணை நடக்குது. விசாரணை நடக்கிறதுக்கு பாதம் ஏற்படுற மாதிரி இன்னைக்கு நிர்வாகம் இல்லை, அதிகாரிகள் தான் இருக்காங்க. அதிகாரிகள் மாற்றப்படுறாங்க. யார் போய் என்ன பதில் சொல்றது, யாருக்கு பதில் தெரியும், யாரும் சொல்ல ஒன்றும் தெரியல. எல்லா ஒரு லட்சம் வீடுகள் குடித்தனம் இருக்குன்னா அது பூராமே அது முறையாக ஆய்வு பண்ணி மறு யார் யாருக்கு குறைவாக போட்டிருக்காங்களோ அதையெல்லாம் திரும்ப ரீசர்வே பண்ணி அவங்களுக்கு குறையா போட்டிருந்தா மீதி மேற்கொண்டு வரியை போட்டு மக்களுக்கான அந்த மாநகராட்சி உரிய வருவாய் கிடைக்கணும்னு இருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இருபத்தஞ்சு கோடியை ஒரு வாரத்திலேயே கண்டுபிடிச்சிட்டாங்க. இருபத்தஞ்சு கோடி முறைகேட ஒரு வாரத்தில். இன்னைக்கு அவங்க பணி கரெக்டாக பண்ணியிருந்தா, ஏறத்தாழ இந்த அரசாங்கம் மாநகராட்சி நிர்வாகம் ஒத்துழைப்பு கொடுத்துருந்தா இருநூறு கோடிக்கு மேலேயே ஊழல் பண்ணதை கண்டுபிடிச்சிருக்கலாம். அப்படிலாம் செய்யாம இன்னைக்குன்னு ஒரு நாடகத்தை நடத்துவது மிகப்பெரிய திமுகவுக்கு கைவந்த கலை. இதை மக்கள், மதுரை மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க அப்படின்பதை தெரிவிச்சுக்கிறேன்.
இப்ப இந்த திமுக அரசு வந்து இப்ப ஆர்ப்பாட்டம் பண்ற மாதிரி எடுத்துக்கொள்ள தயாரா இருக்கீங்களா ஆர்ப்பாட்டம் மூலமா?
சொல்லுங்க. திமுக எதுக்கோ அது எங்க பொதுச் செயலாளர்கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி. நான் என்ன சொல்றேன்னா, மதுரை மக்களுக்கு மக்களை ஏமாற்றுறாங்கன்றதுக்கு நான் அந்த இத்தனை மேற்படி தகவல்லாம் சொல்லியிருக்கேன். இதுல ஏதாச்சும் தவறு இருக்குன்னா நீங்க கேளுங்க, நான் சொல்றேன். உங்களுக்கு என்ன இது இந்த விஷயமா ஏதாச்சும் உங்களுக்கு விவரம் வேணும்னா சொல்லுங்க, நான் கேட்டா சொல்றேன்.
அதாவது பிஜேபி ஆளுகின்ற மாநிலங்கள் எல்லாம் வந்து இந்த கணக்கீடுகள் இல்லாம தான் எடுத்திருக்கிறாங்க. நான் நீங்க ஆக்ரா மட்டும் சொன்னீங்க, அது போல நிறைய, அதாவது உத்தரப்பிரதேச ஒரு நாலஞ்சு மாநிலம் மா- மாவட்டங்கள் சொல்றாங்க, அதாவது மகாராஷ்டிராலையும் சொல்றாங்க. இந்த கணக்கீடுல ஒரு இரண்டு கண்கள்ல வேறுபாடு பாக்குறாங்க அப்படின்றாங்க.
அந்த மா நிச்சயமாக அது மாதிரி கிடையாது. எங்களுக்கு அது எப்படி நடந்திருக்கு. ஆனால் உண்மையிலேயே இந்த மாற்று அரசாங்கம் திமுக மத்திய அரசு வந்து பாராமுகமாக நடந்துக்கிறதுக்கு, ஆளுங்கட்சிக்கு அவங்க மத்திய அரசு ஆளுகிற கட்சிகள், ஆளுகிற பாரதிய ஜனதா ஆளுகிற கட்சிகளை மட்டும் அவங்க கொடுக்குறாங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்க. அது மாதிரி கிடையாது. கேரளாவில் கொடுத்துருக்காங்கல்ல, கேரளா பினராயி விஜயன் என்ன என்டிஏ கூட்டணியில் இருக்காரு. அவங்க முறையாக வந்து டிபிஆர் தயார் பண்ணி உண்மையாக கிடைக்கணுன்றதுக்காக கொடுத்துருக்காங்க, அதனால கிடைச்சிருக்கு. இவங்க உண்மையே இது கிடைக்கணும்டா முறையாக கேட்ட லெட்ரு இங்கே இருக்கிற எம்பி நம்ம அன்பு சகோதரர் வெங்கடேஷ் அவர்கள், அவர் இரண்டு முறை நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கார். அவர் இது என்னென்ன டெக்னிக்கல் ஃபால்ட் இருக்கு, இதை உடனே இவங்க சரி செஞ்சு அனுப்பியிருக்கலாம். அனுப்ப விட்டுட்டு எவ்வளவு நிதி, ஐம்பது ஐம்பது பர்சன்ட்டுங்க மத்திய அரசு மாநில அரசு ஐம்பது ஐம்பது சதவீதம் நிதி ஒதுக்கணும். அது எந்த வகையில் நிதி ஒதுக்குவீங்க, இந்த நில எடுப்பு எப்படி செய்வீங்க அவங்க கேட்குறாங்க. நீங்கள் அதை படித்து பார்த்தீங்கன்னா எனக்கு சிலது தான் கிடைச்சது, அதனால நான் படித்ததுனால சொல்கிறேன். நான் வந்து மா மாநில அரசை வேணுன்றே குறை சொல்கிறேன்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. எங்கள் மதுரை மக்களை வச்சு ஏமாற்றக்கூடாது, மதுரை மக்களுக்கு செய்கிற மாதிரி நாடகம் ஆடக்கூடாது. நீங்கள் கலைஞர் நூலகம் கட்டினீங்க, நாங்கள் கட்டக்கூடாதுன்னு சொல்லல. இரநூத்தி பதினாறு கோடி கட்டினீங்கல்ல, எங்களுக்கு என்ன செஞ்சீங்க? இங்கே பாருங்க, அந்த கூட்டு குடிநீர் திட்டம் இருவா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே முடிய வேண்டியதுங்க, இது வரைக்கும் முடிஞ்சிருக்கா பாருங்க. இன்னும் பரிச்சாத்த முறையில் நிறைய இடங்கள்ல மாடக்குளத்தில் பார்த்தீங்கன்னா கழிவு நீர் கலக்குது. என்னன்னு அவர்கிட்ட கேட்டால் அந்த ஏஐ சொல் கழிவு நீரே கலக்கக்கூடாது, இது தனி பைப் லைனு சார், அது ஒரு இடத்துல ஜம்ப் ஆகி போச்சு சார் அப்படின்றார்.
இவ்வளவு மோசமாக நடக்குது. இது மாதிரி நடக்குதுன்றதை எடுத்து சொல்ல வரேன்.
இந்த தேர்தல்
மற்ற இப்போ ஒருத்தர் கேட்டார், எல்லா மாநிலங்களையும் அந்த மாதிரி எந்த மாநிலத்திலையும் இந்த இதை வந்து டெக்னிக்கல் மீறி யாரும் செய்ய முடியாது. அவங்க டிபிஆர் வந்து முறையாக கொடுத்துருக்கணும். முறையாக செஞ்சிருந்தா தான் அது கிடைக்கும். அது இல்லைன்னா மத்திய அரசை எதிர்த்து இந்த மாதிரி மாநில அரசை எதுக்கோ வழக்கு தொடுக்கிறாங்க. என்ன சொன்ன, எதுக்கு தொடுங்க?
ஆ இதுக்கு தெரியுங்க.
ஆ என்ன சொல்றீங்க? என்னன்னா என்ன எஸ்ஐஆருக்கு எஸ்ஐஆருக்கெல்லாம் வழக்கு போட்டீங்க, எஸ்ஐஆருக்கு வழக்கு போடுறார்.
ஆமா, இதுக்கு சொல்லுங்க. ஆ.
இப்பதான் நம்ம தலைவர் முதலமைச்சர் ஒவ்வொரு பகுதி செயலாளர் இந்த வீடியோவில் காமிக்கிறாங்க. நாம திமுக திமுக உடன்பிறப்பு அங்கிருந்து பேசுறாரு, எவ்வளோப்பா போயிருக்கு, எவ்வளோ ஃபார்ம் இஷ்யூ பண்ணியிருக்கீங்க, நீங்க என்ன பணி செய்யறீங்கன்னு. ஏங்க நம்ம முதலமைச்சர் கேட்கிறாரப்பா எஸ்ஐஆர் படிவத்தை பத்தி. அவர் தான் எஸ்ஐஆர் எதிர்த்து கோர்ட்டுக்கு போயிருக்காங்க உச்ச நீதிமன்றது. அவரே கேட்கிறார். எப்படியெல்லாம் நடக்குது பாருங்க. தி எப்படியோ திமுக இந்த தேர்தலில் நாடகம் ஆடி ஜெயிக்கணும்னு நினைக்கிறாங்க அப்பா.
சார், இந்த தேர்தல் நேரத்துல இது போல நடந்துச்சுன்னா நம்ம அதிமுக கூட்டணியில இருக்கோம், இது நமக்கு பின்னடைவு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கா சார்?
அதுக்கு தான் நாங்கள் இதை சொல்றோம். எங்களை ஏமா நீங்க தான் முதல்ல ஏற்கனவே சதுரங்க வேட்டையில மாதிரி நம்ம நட்டி மாதிரி சொல்லி மக்களை ஏமாற்றி ஆட்சிக்கு வந்துட்டீங்க. மீண்டும் மதுரை தமிழக மக்களை ஏமாற்றக்கூடாது. இந்த மாதிரி எங்க மத நான் மற்றதுக்கெல்லாம் போக விரும்பலப்பா. எங்க மதுரையை வச்சு நீங்க நாடகம் ஆடக்கூடாதுன்றக்காக தான் நான் சொல்ல வரேன். நீங்க உண்மையிலேயே மதுரைக்கு செய்யணுன்றா டெக்னிக்கலா நீங்க ஏற்கனவே வந்து இதை முறையாக அனுப்பி ஒரு கடிதம் தான் அனுப்பியிருக்காங்க. இது ஆயிரக்கணக்கான கடிதங்கள் மத்திய அரசு மாநில அரசுக்கு அனுப்புவது வழக்கமான ஒன்று. அந்த கடிதத்துக்கு பதில் அனுப்பி உடனடியாக நாங்கள் மறுமுறை இதை மறு பரிசீலனை பண்ணி நாங்கள் டிபிஆர் தயார் பண்ணி அனுப்புகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ரெண்டாயிரத்தி பதினேழு புறம் இன்னைக்கு இருக்கிற ம மக்கள் தொகை அடிப்படையில் நாங்கள் அனுப்புகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தா ஒன்றுமே இல்லை. அதை விட்டுட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்காக இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் பண்ணுறது தேவையற்ற ஒன்று. அந்த ஆர்ப்பாட்டத்தில் கூட மக்கள்லாம் என்ன நினைப்பாங்க, வெளி மாவட்டத்து மக்கள் மதுரை மக்களுக்கு விருப்பம் போல இல்லை போல இருக்கு மெட்ரோ. ஏன்னா ஆளுங்கட்சி நடத்துகிற ஆர்ப்பாட்டம் வெறும் ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் கலந்துக்கிறாங்கன்னா என்ன அர்த்தம்னு நினைப்பாங்க. அதைத்தான் சொல்ல.
சார், இந்த தேர்தல் அதாவது இன்னொரு விஷயம் சார்,
லேட்டா அனுப்பு லேட்டா அனுப்புனனாலதான் இது பிரச்சனை ஆயிடுச்சா சார்?
லேட்டாலாம் இல்லை, முறையாக அனுப்பலை, லேட்டாகவும் அனுப்பியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று டேட்டாவை வச்சு அனுப்பிச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று டேட்டா இன்னைக்கு இருக்க மக்கள் தொகை எவ்வளவு, பதினேழு லட்சத்துக்கு மேலே மதுரை மாநகர்லேயே இருக்கு மாநகராட்சி. ஆனால் இன்னைக்கு என்ன ஒத்தக்கடை வரைக்கும் அவங்க போடுறாங்க, இந்த பாதை அமைக்கிறாங்க, ஒத்தக்கடை டு திருமங்கலம். அப்போ அந்த வாக்காளர் எடுங்க, இங்கே இருக்கிற வாக்காளர் சேர்த்தா இருபது லட்சத்துக்கு மேலேயே வருது, அவங்க கேட்ட வாக்காளருக்கு மேலேயே வருது. இதை மெட்ரோவுடைய சட்டத்திட்டத்தின்படி இருபது லட்சம் வாக்காளர் இவங்க ஏன் அதை எடுத்து அனுப்பலைன்றதான் எங்களுடைய கேள்வி.
சார், ரெண்டாயிரத்தி பதினொன்னுல மத்திய அரசு கேட்கறாங்க. அதனாலதான் கேட்கல.
அப்படியெல்லாம் கேட்கல, அதெல்லாம் கேட்கல.
ஆ
நீங்க டிபிஆர் அனுப்புங்க மக்கள் தொகை அடிப்படையில்.
அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபது இருபத்தி ஒண்ணு அனுப்பிச்சிருக்கணும் அவங்க, அப்படிதானே சொல்லுவாங்க.
இவங்க ரெண்டாயிரத்தி இருபது அனுப்பிச்சிருக்க, ரெண்டாயிரத்தி பதினெட்டை கூட அனுப்பிச்சிருக்கலாம், ரெண்டாயிரத்தி இருபது அனுப்பிச்சிருக்கலாம். இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தானே இவங்க ஃபார்மு. இப்ப ரெண்டு வருஷமா தானே கடித போக்குவரத்தை வைக்கிறாங்க, கடித போக்குவரத்து தான் அனுப்புறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு படி என்ன வாக்காளர் இது இருக்கு அப்படின்னு இவங்க இவங்க தான் அரசாங்கம் உங்க கையில இருக்கு, ரெவன்யூ உங்க கையில இருக்கு, எவ்வளவு மக்கள் தொகை இருக்காங்கன்னா தெரியும்ல, அதை அனுப்பியிருக்கலாம்ல. என்னங்க செய்யணும்னா அப்படி செஞ்சிருக்கலாம்லப்பா.
நம்மளுக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்னு தான் முறையான ஜனத்தொகை கணக்கெடுப்பு லிஸ்ட் வச்சிருக்கோம் அபிஷியல். ஒருவேளை அந்த லிஸ்ட் கணக்கெடுத்திருப்பாங்க.
அதெல்லாம் கிடையாது. அன்னைக்கு கடிதத்து பிரகாரம் அதே தான் அவங்களும் கொடுக்குறாங்க. ஆக்ராவில், ஆக்ரா மட்டும் எனக்கு வந்துச்சு. ஆக்ராவில் என்ன செய்யறாங்க, ரெண்டாயிரத்தி பதினோரு பிரகாரம் அவங்க அனுப்புறாங்க. அப்போ அவங்க என்ன சொல்றாங்க, ரெண்டாயிரத்தி பதினோரு பிரகாரம் பதினஞ்சு லட்சம் நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. இப்போ ரெண்டாயிரத்தி பதினேழு பிரகாரம் இவ்வளோ வாக்காளர்கள் தேவை, இவ்வளோ ஜனத்தொகை, வாக்காளர் ஜனத்தொகை தேவை, இந்த ஜனத்தொகை கம்மியாக இருக்கு, குறைவாக இருக்கு அப்படின்னு. இதுலேயும் வழித்தடங்கள் இவங்க முறையாகவே கொடுக்கல. எந்த பக்கம் வழித்தடம் போகும், எவ்வளோ நிலம் எடுக்க போறீங்க, எப்படி எடுக்க போறீங்க, எப்படி எங்க இருந்து எங்க போகுது, இதையெல்லாம் அவங்க செய்யணும்ல. செய்யாம பொத்தாம் பொதுவாக ஆமா இப்போ டீ கடையில் போய் டீ கொடு வடை கொடு அப்படின்னு கேட்கணும். என்ன சொல்றீங்க? இல்லை கடலை மிட்டாய் கொடு, இல்லை கூல்ட்ரிங்க்ஸ் கொடுன்னு கொடு, ரூபாயை கொடுத்தே தான் கொடுங்க அப்படின்னு சொன்னால் நான் கடையில் கேட்டேன் கொடுக்கலன்னு சொல்கிற மாதிரி இல்லை இது. அப்போ இந்த கடைக்காரனை எதிர்த்து சண்டை போடுவோம், இப்போ கல்ல விட்டு ஏறிடாட அப்படின்டா என்ன அர்த்தம்? ஆனால் தப்புப்பா, எங்களை வச்சு ஏமாற்றக்கூடாது.
சார், ஒரு நிமிஷம் சார். தேனி
நீங்கள் எதுவும் கேட்குறீங்களா?
சார், சார், ஒரு நிமிஷம் சார். தேனி ஆட்சி தமிழகத்தில் அமைவதற்கான சாத்தியம் இல்லை.
இது இதுக்கு தான் அவரை நீங்கள் இதை எதை பற்றி ஏதாச்சும் பேசுகிறீங்களா?
உங்க மூத்த தலைவர் தம்பிதுரை சொல்லிட்டார் சார்.
இதை இதை பற்றி ஏதாச்சும் பேசுகிறீங்களா?
சப்ஜெக்ட் மாறி போயிடும்.
சப்ஜெக்ட் இந்த சப்ஜெக்ட் தான் தேவை, தேவையில்லாத ரூட்டு தான்.
நீ சொல்லாதீங்க, சப்ஜெக்ட் மாறி போயிரும். இப்ப ஒரு ஜேர்னலிசம் நீ சொல்லாத. அவர்கிட்ட சொல்லும்போது அவர் political அவர் பேசுறியா, நீ சொல்லாதியா சார்? நீங்க
இதுக்காக தான் நான் சொல்கிறேன், எப்பவுமே நீங்கள் வந்து இந்த ஊடுசால் ஓட்டுற வேலையை எப்பவுமே நீங்கள் செய்கிறீங்க. இது மூலமாக நான் சொல்கிறேன் கேளுங்க.
இல்ல சார், உங்க மூத்த தலைவர் சொன்னதை சார் நாங்க கேட்கறோம், ஒண்ணும் தப்பா கேட்கல சார்.
நான் என்ன சொல்கிறேன், நம்ம பேசுறது எதை பற்றி பேசுகிறோம்? எதை பற்றி பேசுகிறோம்? மதுரை மக்கள் பாதிக்கப்படுறாங்க. உண்மையான முறையில் இவங்க டிபிஆர் தயார் பண்ணி கிடைச்சதுன்னு சொல்லி அனுப்பியிருந்தா மதுரைக்கு மெட்ரோ ட்ரெயின் கிடைக்கும். ஆனால் இவங்க செய்யாத அது காலத்தின் கட்டாயம். நம்முடைய அங்கயற்கண்ணி மீனாட்சி சுந்தரேஸ்வரர் என்ன நினைக்கிறாரு, மதுரைக்கு மெட்ரோ ட்ரெயின் அதிமுக ஆட்சியில தான் வரணும், எடப்பாடியார் தான் தொடங்கி வைக்கணும். அதுவும் புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் அம்மாவுடைய கட்சியை ஆளுகிற அந்த கட்சி ஆட்சியில தான் வரணும்னு சொல்லி தான் இன்னைக்கு சொக்கநாதரே விரும்புறார். மதுரை சொக்கநாதர் விரும்புறார், மதுரை மக்களும் விரும்புறாங்கப்பா.
அதிமுக ஆட்சியில தான் வரும்.
அதிமுக ஆட்சி. ஆமா, அதிமுக ஆட்சியில தான் பூமி பூஜை போட்டு தொடங்கப்படும் தெரியுது.
ஆமா, அப்ப நீங்க தான் பிளான் பண்ணி நிப்பாட்டிக்கிறீங்க.
இல்ல இல்ல, அதிமுக ஆட்சியில தான் வரணும். இல்ல, இவங்க இவங்க விட்டதெல்லாம் சரி செஞ்சு இவங்க டிபிஆர்ல என்னன்னா தவறு செஞ்சாங்களோ அதையெல்லாம் தவ அதையெல்லாம் கலைந்து உண்மையாக போக்குவரத்து எப்படி நாங்க இப்ப கோரிப்பாளையம் பாலம் எடுப்ப க கட்டுவதற்கு இந்த மா அமெரிக்கன் காலேஜ் காம்ப்ளெக்ஸு, தனியார் பில்டிங், அங்கே இருக்க தமிழகம் என்ன பிரகாரம் இதுக்கெல்லாம் உரிமையாளருக்கு ரூபா கொடுத்து அதை நிவர்த்தி பண்ணி எப்படி நாங்கள் அந்த பாலம் அமைக்கிறதுக்கான டிபிஆர் தயார் பண்ணோமோ அதே மாதிரி இதுக்கும் டிபிஆர் முறையாக நிலம் எடுப்பவங்களுக்கு முறையாக கொடுத்து இதை செய்வோம். அங்கே அதிமுக ஆட்சியில் தான் வரும் அப்படின்னா நாங்கள் ஏதோ பாரதி அப்படி கிடையாது. யாரும் அதிமுக ஆட்சியிலோ இதே மாதிரி தான் எய்ம்ஸ் மருத்துவமனையை நம்ம துணை துணை முதலமைச்சர் சொன்னார், தூக்கிட்டே தெரிஞ்சார். இவங்க காலத்துல வந்துச்சு. எங்கள் காலத்தில் வந்து இப்போ எடப்பாடியார் தான் மதுரை கொடுத்தாரு. இன்னைக்கு தென் மாவட்ட மக்களே பயன்பட போகிறாங்க, பணியும் நடந்துட்டு இருக்கு. இவங்க என்ன செஞ்சாங்க? ஒன்றுமே செய்யலையே. செங்கலை காமிச்சிட்டு ஓட்டை வாங்கிட்டு போயிட்டாரு. வேற என்ன இருக்குங்களா? வேற மெட்ரோ ட்ரெயினை பற்றி மதுரை
மெட்ரோ வந்து சார், மெட்ரோ வந்து அவங்க வந்து மத்திய அரசு முடியாதுன்னு சொல்லிட்டாங்க.
மேயர் இல்லாம மாநகராட்சியா இருக்கு.
நீங்க எதுவும் அழுத்தம் கொடுப்பீங்களா?
முடியாது.
நீங்க?
ஏங்க முடியாது. இது வந்து இவங்க ஏமாத்துற இதை இது மாதிரி தான்ப்பா நீங்க ஏதாச்சும் போட்டு விட்டுறீங்க.
பிரஸ் எப்படி பண்ணிடலாம்?
பிரஸ்ஸே இப்படி பண்றீங்களேப்பா. இது கடித போக்குவரத்து தம்பி. இது கடித ஆயிரக்கணக்கான கடிதங்களை அரசுக்கு அனுப்புவாங்க. மத்திய அரசு மாநில அரசு கடித போக்குவரத்து வர்றது வழக்கமான ஒன்று. அதை எடுத்துக்கிட்டு இவங்க சொல்றாங்க உண்மையான இது. அப்ப என்னன்னா இவங்க சரிப்படுத்தி அனுப்பி இருக்கணும். இவங்க தயார் பண்ணி ரெண்டு வருஷம் பத்தாதா? என்னங்க ஜெகஜால கில்லாடியெல்லாம் இருக்காங்க, எல்லாரும் இருக்காங்க. அப்புறம் என்ன அவங்கெல்லாம் செய்ய வேண்டாம், செய்யக்கூடாதா? தங்கம் தென்னரசுட்ட கொடுங்க, எங்க பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் கொடுங்க, அவரெல்லாம் செய்வார்ல. என்ன சொல்றீங்க? என்னங்க என்ன கருப்பு?
கண்டிப்பானே.
மதுரைக்காரங்கிட்ட கொடுங்கப்பா. மதுரைக்காரங்க நாங்க சரிப்படுத்தி தருவாங்க.
அதோட ஆத்மா தனியா.
எங்க அமைச்சர் எங்க திமுக அவங்க கிட்ட கொடுங்க, எங்க அவங்க செஞ்சு கொடுப்பாங்க.
அந்த மெட்ரோ வந்து அதிமுக ஆட்சியில தான் அமையும். அதிமுக கூட்டணி ஆட்சியில அமையாது இல்ல சார்.
நான் சொல்றத புரிஞ்சுங்க. அதிமுக ஆட்சியில ஏன்னா இவங்க அப்படிதான் சொல்றாங்க. இவங்க என்னன்னா முறையாக இவங்க கடித போக்குவரத்து கடித போக்குவரத்தை காமிச்சு ஏமாத்த பாக்குறாங்க, மக்களை ஏமாத்த பாக்குறாங்கன்றதான் எங்களுடையது. இவங்க இப்பவும் சரி செஞ்சு திரும்ப அனுப்பி இன்னைக்கு இருக்கிற வாக்காளர்கள் இன்னைக்கு இனிமே இனிமேல் நிலம் எங்க எங்க எடுக்க போறோம், எங்கெங்க ஸ்டேஷன் அமையுது எப்ப அப்படின்னுலாம் சொல்றதுக்கு ஆட்சி முடிஞ்சு போகுமே.
ஆட்சி முடிய போகுது.
ஒரு தடவைக்கு மறுமுறை திமுக வந்தது இல்லை. இல்ல என்ன சொல்றீங்க?
ஆமா.
வரலாறு முக்கியம்ப்பா.
ஏன்னா வரலாறு முக்கியம் இல்லை. என்ன சொல்றீங்க? வரலாறு முக்கியம் இல்லை. இதுவரைக்கும் திமுக ஆண்டது திரும்ப ஆண்டதாக இல்லை. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் திமுக இருக்க வரைக்கும் ஆண்ட கட்சி ஆண்டி இருக்கு. ஆனா அதுக்கு திரை என்னைக்கு தலைவர் அந்த திமுக இருந்து கலைஞரால் விள விளக்கப்பட்டாரோ, தலைவர் அண்ணா திமுக தொடங்கினாரோ, அதுல இருந்து ஒரு முறைக்கு மறுமுறை வந்ததில்லை. அது வரலாறு ரொம்ப ரொம்ப முக்கியம் நம்ம தமிழகத்துல. நம்ம எப்பவுமே வரலாறு தான் பேசுவோம். என்ன சொல்றீங்க? நம்ம வரலாறு முக்கியம்.
மேயர் இல்லாத மாநகராட்சி எப்படி வரைக்கும் இருக்கு?
ஏன்னா இப்பவும் இருக்கப்பா, அதை கண்டுபிடிக்க மாட்டேறாங்க. நீதி அரசுக்கும் அல்வா கொடுத்துட்டாங்க. நீதி அரசர் அமைச்ச இந்த அரசு எப்படி பாருங்க, நீதி அரசர் அமைச்ச குழுவுக்கு என்ன மரியாதை? ஒண்ணுமே இல்லையே. வீடு வீடா கணக்கெடுக்க எங்க போய் கணக்கெடுக்கிறது? அதிகாரிகள் கணக்கெடுத்திருக்காங்களா? இது வரைக்கும் எந்த என்ன நாங்க இப்ப திரும்ப கேட்டிருக்கோம், உயர் நீதிமன்றத்துல கேட்டிருக்கோம். கேட்ட பிறகு இது பண்ணியிருக்காங்க. பார்த்து.
ஜீனி இல்லாம அண்ணா சோறு பேசன்.
இது எல்லாத்தையும்.